ஆன்மீக தகவல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்துட்டோம்னா பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன, எத்தனை விதமான முகூர்த்தங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது என்ன விஷயங்களே, சிருஷ்டி செய்யக்கூடிய பிரம்மானால் ஏற்படக்கூடிய முகூர்த்தம் என்று ஒரு சில வாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில சாஸ்திர நூல்கள்ல பார்த்துட்டோம்னா பிரம்ம முகூர்த்தத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி ஒன்பது முகூர்த்தங்களாக ரொம்ப அழகா பிரிக்கப்பட்டிருக்காங்க. சரி, இதை நேரம் வாரியாக நம்ம வந்து முகூர்த்தங்களை வந்து எப்படி நம்ம பிரிக்க போறோம் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். முதல் பார்த்துட்டோம்னா ருத்ர முகூர்த்தம்னு சொல்றா. காலையில ஆறு மணியிலிருந்து ஆறு நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தத்துக்கு ருத்ர முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்துட்டோம்னா அகி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவா. ஆறு நாற்பத்தி எட்டுல இருந்து ஏழு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடியது அகி முகூர்த்தமாக இருக்கு. ஏழு முப்பத்தி ஆறுல இருந்து பார்த்துட்டோம்னா எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய மூன்றாவது முகூர்த்தம் அகி முகூர்த்தம். அடுத்தது பித்ரு முகூர்த்தம்னு சொல்லுவா, எட்டு இருபத்தி நாலுல இருந்து ஒன்பது பன்னெண்டு வரை. அடுத்தது பார்த்துட்டுனா வசு முகூர்த்தம்னு சொல்லுவோம், ஒன்பது பன்னெண்டுல இருந்து எடுத்துட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கக்கூடிய வகு முகூர்த்தம்னு சொல்லலாம். வராக முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவா. இந்த வராக முகூர்த்தம் அப்படின்னு பார்த்துட்டுனா பத்து மணில இருந்து பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்கக்கூடியது வராக முகூர்த்தம் அப்படின்னு பேர் உண்டு. விஸ்வேதேதா முகூர்த்தம், விஸ்வதேவா முகூர்த்தம்னு சொல்லுவா. இது வந்து பத்து நாற்பத்தி ரெண்டுல இருந்து பதினொன்னு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தம். விதி முகூர்த்தம்னு பேரு. பதினொன்று முப்பத்தி ஆறுல இருந்து பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடியது விதி முகூர்த்தம்னு பேரு. சுதாமுகி முகூர்த்தம்னு சொல்லுவா. பன்னெண்டு இருபத்தி நாலுல இருந்து ஒன்று பனிரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தத்துக்கு சுதாமுகி முகூர்த்தம் அப்படின்னு பேரு. புருஷஹூத முகூர்த்தம்னு சொல்லுவா. பதினொன்னு அதாவது ஒன்னு பன்னிரெண்டுல இருந்து இரண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தத்துக்கு பேரு. அடுத்தது பார்த்துட்டோம்னா பதினோராவது முகூர்த்தம் வாகினி முகூர்த்தம் என்று பேர். ரெண்டு மணில இருந்து ரெண்டு நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடியதுக்கு வாகினி முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது உண்டு. அடுத்தது பனிரெண்டாவது முகூர்த்தம் பார்த்துட்டோம்னா நக்தன கரா முகூர்த்தம்னு பேரு. அடுத்தது அது வந்து ரெண்டு நாற்பத்தி எட்டுல இருந்து மூணு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. அடுத்தது பார்த்துட்டோம்னா பதிமூணாவது முகூர்த்தம் வருண முகூர்த்தம்னு பேரு. இந்த வருண முகூர்த்தம் பார்த்துட்டோம்னா மூணு முப்பத்தி ஆறுல இருந்து நாலு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடியது வருண முகூர்த்தம்னு பேருது. அதியமன் முகூர்த்தம்ன்றது பதினாலாவது முகூர்த்தத்தை சொல்லப்பட்டிருக்கு. இது பார்த்துட்டோம்னா நாலு இருபத்தி நாலுல இருந்து ஐந்து பனிரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடியது அரியமன் முகூர்த்தம்னு பேரு. அடுத்து பதினைந்தாவது முகூர்த்தம் பார்த்துட்டோம்னா பக முகூர்த்தம்னு சொல்லுவா. இது அஞ்சு பன்னெண்டுல இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடியது பக முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது உண்டு. பதினாறாவது முகூர்த்தம் பார்த்துட்டோம்னா கிரீஷ முகூர்த்தம் அப்படின்னு பேர். ஆறு மணியிலிருந்து ஆறு நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடியது கிரீஷ முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முகூர்த்தம். பதினேழாவது முகூர்த்தம் அஜபாத முகூர்த்தம்னு பேர். இந்த அஜபாத முகூர்த்தம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஆறு நாற்பத்தி எட்டுல இருந்து ஏழு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடியது. சாயந்தரம் ஆறு நாற்பத்தி எட்டுல இருந்து ஏழு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடியது.
அகிர் புதன்ய முகூர்த்தம்னு பேர். ஏழு முப்பத்தி ஆறுல இருந்து எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடியது இந்த முகூர்த்தம். அடுத்து பத்தொன்பதாவது முகூர்த்தம் புஷ்ய முகூர்த்தம் அப்படின்னு பேரு. இந்த புஷ்ய முகூர்த்தம் எட்டு இருபத்தி நாலுல இருந்து ஒன்பது பன்னெண்டு வரைக்கும் இருக்குது. இருபதாவது முகூர்த்தம் அஸ்வினி முகூர்த்தம் அப்படிங்கிறது பேரு. இந்த அஸ்வினி முகூர்த்தம் ஒன்பது பன்னிரெண்டுல இருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கக்கூடியது. இருபத்தி ஓராவது முகூர்த்தம் யம முகூர்த்தம் அப்படின்னு பேரு. இந்த யம முகூர்த்தம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா பத்து மணில இருந்து பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும். இருபத்தி ரெண்டாவது முகூர்த்தம் அக்னி முகூர்த்தம்னு பேரு. இது பத்து நாற்பத்தி எட்டுல இருந்து கரெக்டா பதினொன்னு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடியது. இருபத்தி மூணாவது முகூர்த்தம் விதாக்கிருத முகூர்த்தம் அப்படின்னு பேரு. இந்த விதாக்கிருத முகூர்த்தம் பார்த்துட்டோம்னா பதினொன்னு முப்பத்தி ஆறுல இருந்து பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும். இருபத்தி நான்காவது முகூர்த்தம் கண்ட முகூர்த்தம் அப்படின்னு பேரு. இது பன்னிரெண்டு இருபத்தி நாலுல இருந்து ஒன்னு பன்னிரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தமாக இருக்கு. இருபத்தி நாலு வந்து கண்ட முகூர்த்தம் என்று பேரு. கண்ட முகூர்த்தம் என்றால் பன்னிரெண்டு இருபத்தி நாலுல இருந்து ஒன்னு பன்னிரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தம். அதிதி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவா. ஒன்னு பன்னெண்டுல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தமாக கொண்டு வரப்படுகிறது. இருபத்தி ஆறாவது முகூர்த்தம் ஜீவ அமிர்த முகூர்த்தம் என்று பேரு. இரண்டு மணியிலிருந்து இரண்டு நாற்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தம். இருபத்தி ஏழாவது முகூர்த்தம் பார்த்துட்டல் அப்படின்னு சொன்னா விஷ்ணு முகூர்த்தம் என்ற பேர். இந்த விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு பாக்குறது பார்த்துட்டோம்னா ரெண்டு நாற்பத்தி எட்டுல இருந்து மூணு முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கிறது கூடது விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி எட்டாவது முகூர்த்தம் பார்த்துட்டா திரியு மத்திய யுதி முகூர்த்தம் அப்படின்னு பேரு. மூணு முப்பத்தி ஆறுல இருந்து நாலு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தத்துக்கு உண்டான பேருன்னு சொல்லலாம். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது முகூர்த்தம் தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவா. இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு நாலு இருபத்தி நாலுல இருந்து ஐந்து பன்னிரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தம். முப்பதாவது முகூர்த்தம் பார்த்துட்டோம்னா சமுத்திரம் முகூர்த்தம்னு பேரு. அஞ்சு பன்னெண்டுல இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய முகூர்த்தங்கள். இந்த குறிப்பிடப்படக்கூடிய முகூர்த்தங்கள்ல சில பல முகூர்த்தம் உகந்ததாகவும் சில பல முகூர்த்தங்கள் உகந்தது இல்லாமையும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல ரொம்ப விசேஷகரமானது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடியது. இந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது கிடைக்கப்படாத முகூர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு உன்னதமான முகூர்த்தம். அதனால்தான் கணபதி ஹோமங்கள் போன்ற ஹோமங்கள்லாம் பிரம்ம முகூர்த்தத்துல பண்றது உண்டு. இப்படிப்பட்ட வேத சாரங்கள்லாம் வேத விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம்னா நேர காலத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. நேர காலத்தின் அடிப்படையாக ஜோதிட சாஸ்திரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால ஜாதகங்களை பார்த்து அதில் இருக்கக்கூடிய சரிவர இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து அதன் பிரகாரம் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணக்கூடிய பிராயஷ்சித்தங்கள் மற்ற முகூர்த்தத்தில் பண்ணக்கூடிய பிராயஸ்தங்களை சரியாக செய்து கொண்டோமெனில் எல்லா நாட்களும் ரொம்ப இனிதான நாட்களாக இருக்கும் என்று சொல்லி இன்றைய ஆன்மீக தகவலில் முகூர்த்தத்தை பற்றி நம்ம தெரிந்து கொண்டோம். மேலும் நாளை ஒரு புதிய விஷயத்தை பார்க்கும் போதும்.